நிச்சயமாக வடகிழக்கை பொறுத்தவரையில், மலைநாட்டு தமிழர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பாரிய பின்னடைவு இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உங்களுடைய பெரிய ஒரு கூட்டம் ஒன்று மகரகமையில் வைத்திருந்தீர்கள். அங்கே போய் நீங்கள் அழகாக கணக்கெடுத்து பார்த்திருந்தால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அங்கே இந்த நாட்டில் தமிழ் பேசும் இளைஞர்கள் யுவதிகள் எத்தனை பேர் வந்தார்கள், அங்கே அவருடைய அந்த அந்த கூட்டத்துக்கு அவர்கள் எப்படி தங்களை பங்களிப்பு செய்து கொண்டார்கள் என்ற விடயத்தை நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கை பொறுத்தவரையில் பாரிய ஒரு பின்னடைவு இந்த இளைஞர்கள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, முந்தைய அரசாங்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இந்த இந்த தேசிய இளைஞர் மன்றங்கள் எல்லாம் பெரும்பான்மை சமூகத்துக்கு மாத்திரமாக செய்யப்பட்ட ஒரு மன்றமாகத்தான் அங்கே இங்கு கொண்டு வருகின்றது. முக்கியமாக பதவி உயர்வுகள் கொடுக்கும் விடயங்களில் பாரிய பாகுபாடுகள், வழமையாக நான் அதை கூறுவதில்லை, ஆனால் பாரிய பாகுபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இப்ப சாய்ந்தமருது இளைஞர் மன்ற கட்டடத்துக்கு போய் பார்த்தீர்கள் என்றால் ஐயோ பரிதாபம். அதை பார்த்தால் உங்களுக்கு இதில் இளைஞர்களுடைய பயிற்சி முகாம்கள் பாசறைகள் இங்கே நடக்கின்றன என்று யோசிப்பார்கள். சாய்ந்தமருது අර තරුණ සේවා අභ්‍යාසන ආයතන එතරම් අබලන් බලන්න කවුරුත් නැහැ. அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த உரிய உத்தியோகத்தர்கள் அதை போய் பார்ப்பதில்லை, அதற்குரிய தேவைகளை செய்து கொடுப்பதில்லை. ஆகவே இந்த இளைஞர்கள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது நீங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைவரையும் சேர்த்துக் கொண்டுதான் பேச வேண்டும். நான் இந்த இந்த உங்களுடைய நேஷனல் யூத் சர்வீஸ் கவுன்சில் சம்பந்தமாகவும் சில விடயங்கள் நான் சொல்ல வேண்டும். இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் பதினைஞ்சும் இருபத்தொன்பது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் இருபத்தி மூணு தசம் ஆறு வீதம் இருக்கின்றார்கள் இலங்கை. முக்கியமாக வடகிழக்கு சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக ஒரு பாரபட்சம் இந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டு இருப்பதை நான் தைரியமாக சொல்ல வேண்டும். அன்று நான் கேட்டிருந்தேன், கிழக்கு மாகாணத்துக்கு செய்யப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை பற்றி இந்தியாவின் உதவியுடன் கிடைக்கின்ற அந்த ப்ரொஜெக்ட்ஸ் என்னவென்று கேட்ட பொழுது, ஏனென்றால் அவைதான் எங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட விடயம். ஆனால் அடையாளப்படுத்தப்பட்ட எந்த ஒரு ப்ரொஜெக்ட்ஸும் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமையில் இல்லை. ஜஸ்ட் கிழக்கு மாகாண சம்பந்தமாக தொடர்ச்சியாக நான் நம்புகின்றேன், வடக்கிலும் அதே பிரச்சனை தான் நடக்கின்றது, மலைநாட்டுகளிலும் அதே பிரச்சனை நடக்கின்றது. வெறும் வார்த்தைகள் பேசுகின்ற பேச்சுகளை தவிர அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பு பெறுவதற்கான எந்த நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் காணவில்லை. வெறுமனே மகரகமையிலிருந்து நடந்த இந்த மக் அதாவது இளைஞர் சபை சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்காக அல்லது அதை மறைப்பதற்காக ஜனாதிபதி வெறுமனே மகரகமையில் போய் பல்லாயிரக்கணக்கு மக்களை வைத்துக் கொண்டு ஒரு டிராமா அல்லது ஒரு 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 ஷோண்டு காட்டிவிட்டு போய்விட்டார். ஆனால் அடிப்படையான விஷயங்கள் சம்பந்தமான எந்த விதமான ஒரு காரசாரமான அதை தீர்த்து வைக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுத்ததாக தெரியவில்லை. ஆகவேதான் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும்.